குரான் ஹதீஸ் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கூட்டம் வந்து யூடியூப் சேனல் மூலமாக வந்து ரொம்ப பிரபலமாக இருக்குது. அவங்க பின்னால் போகக்கூடிய இளைஞர்கள்லாம் அவங்களுடைய அந்த பேச்சுக்களால் ஈர்க்கப்பட்டு அதிகப்படியான இளைஞர்கள் போகிறாங்களே, அதை பற்றியான உங்களுடைய கருத்து என்ன, அதை அவங்களுக்கு என்ன சொல்கிறீங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அவர் யாரை பற்றி கேட்குறாரு அப்படின்னா, Super Muslim அப்படின்னு சொல்லி ஒரு வழிகட்ட அமைப்பு இருக்குது, அதை பற்றி தான் கேட்குறாரு. அதை வந்து ஒரு வழிகட்ட அமைப்புன்னு சொல்கிறதுல தப்பே இல்லை. என்றைக்குமே வந்து ஒரு அமைப்பு வந்து சமூகத்தில் வந்து கால் ஊன்றும் போது எப்படி கால் ஊன்றும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, குரான் சுன்னா அப்படிங்கிற அந்த போர்வையில் தான் கால் ஊன்றும். நீங்கள் வந்து 1ஆம் நூற்றாண்டிலிருந்து நீங்கள் பாருங்களேன், இஸ்லாமிய போர்வையால் வந்த எல்லா விஷயங்களும், மூத்தசிலாக்களாக இருக்கட்டும், ஹாரிஜியாக்களாக இருக்கட்டும், ராஃபிலாக்களாக இருக்கட்டும், கதரியாக்களாக இருக்கட்டும், இப்படி வந்த எல்லா கூட்டமும் முதல்ல எதை சொல்லிட்டு தான் வந்தாங்க? குரான் சுன்னாவை அப்படின்னு சொல்லிட்டு தான் என்ன செய்வாங்க, உள்ளே வருவாங்க. மக்களை குரான் சுன்னாவின் அடிப்படையில் இருக்கக்கூடிய வேலைகளை என்ன செய்வாங்க, செஞ்சிருவாங்க. செஞ்சுட்டு அவங்க எல்லாம் தங்கள் பக்கம் ஈர்க்கப்பட்ட பிறகு தான் தங்களுடைய அந்த சைத்தானியத்தான கொள்கையை வந்து என்ன செய்வாங்க, உள்ளே புகுத்துவாங்க. அது வரைக்கும் என்ன செய்ய மாட்டாங்க, அதை வந்து செய்யவே மாட்டாங்க. அல்லாஹுடைய தூதர் வந்து வ அன்னஹாதா சிராத்தி முஸ்தகீமா, இதுதான் என்னுடைய நேரான பாதை, இதையே பின்பற்றுங்கள். வலா தத்தபிஉ சுபுல ஃபதஃபர்ரக பிக்கும் அன் சபீலி, அல்லாஹுடைய பாதையை விட்டு வழி தவறக்கூடிய எந்த ஒரு பாதையும் நீங்கள் பின்பற்றாதீங்கன்னு அல்லாஹ் தாலா குர்ஆன்ல சொல்கிறான்ல. அந்த வசனத்தை ஓதுவதற்கு முன்னால் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு கோடு போடுறாங்க. கோடு போட்டு இதுதான் நேரான பாதை அப்படிங்கிறாங்க. அந்த கோடுக்கு வலதுபுறமும் இடதுபுறமும் சில கோடுகளை போடுறாங்க. போட்டுட்டு இதெல்லாம் வந்து சைத்தானுடைய பாதை அப்படிங்கிறாங்க. அந்த கோடுலேருந்து தான் என்ன செய்கிறாங்க, ஆரம்பிக்கிறாங்க. ஆரம்பிக்கும் போது என்ன சொல்லுவாங்க, அவங்களுடைய பேச்சுக்கள் எல்லாமே குர்ஆன் ஹதீஸ் அப்படின்னு தான் இருக்கும். அது தவிர எதையுமே பேச மாட்டாங்க. அந்த பேச்சுக்கள் ஈர்க்கப்பட்டு என்ன செய்வாங்க, அவங்கெல்லாம் மக்கள் போன பிறகு அதுக்கப்புறம் என்ன ஆகும் அப்படின்னா, அவர்களுடைய சிந்தனைகள் என்ன செய்வாங்க, புகுத்துவாங்க. இப்போ நீங்கள் சொல்லக்கூடிய அந்த அமைப்பாக இருக்கட்டும், Super Muslim அப்படிங்கிற அந்த அமைப்பு இருக்கு, இன்றைக்கி அவர்களுடைய தற்காலிகமாக உள்ள வீடியோக்கள்லாம் பார்த்தீங்க அப்படின்னா, அவன் பட்டவர்த்தனமாக வந்து ஒரு ஷியாயிச சிந்தனை உள்ளவன் அப்படிங்கிறத மிக தெளிவாக அவன் தன்னை டிக்ளேர் பண்ணவே ஆரம்பிச்சிட்டான். ரொம்ப தெளிவாக டிக்ளேர் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. அதாவது சஹாபாக்களை மறுக்கிறதாக இருக்கட்டும், யூத சிந்தனைகளை வந்து உள்ளே புகுத்துவதாக இருக்கட்டும், எல்லா விஷயங்களையும் மிக தெளிவாக அவங்க வந்து ஓப்பனாகவே சொல்கிறாங்க. ஓப்பனாகவே என்ன செஞ்சாங்க அப்படின்னா, அந்த கொரோனா காலத்திலிருந்து அவன் வந்து அந்த ஷியாயிச சிந்தனத்தை வெளிக்கொண்டு வர ஆரம்பிச்சிட்டான். அப்போ ஆரம்பத்தில் சொன்ன எந்த குரான் சொன்னாலும் என்ன செய்யறதில்ல, அவங்க இப்போ பேசுகிறதே கிடையாது. அப்போ வந்து அல்லாஹ் ரபுல் ஆலமீன் ஹிதாயத் அப்படிங்கிறத எல்லாத்துக்கும் தரமாட்டான். நமக்கு தரப்பட்ட ஹிதாயத்தை பாதுகாத்து கொள்வதற்காகத்தான் பல நேரங்கள் நம்மளை வந்து பிரார்த்தனை செய்ய சொல்லிக்கிட்டே இருக்கிறான். ரப்பனா லா துஸிக் குலூபனா பாத இது ஹதைத்தனா வஹப்லனா மில்லதுன்க ரஹ்மா இன்னக அன்தல் வஹாப்னு சொல்லி திரும்ப திரும்ப ஏன் சொல்லிக்கிட்டே இருக்கணும் அப்படின்னா, வழிகேடு என்பது மிக இலகுவாக என்ன செஞ்சிடும், உங்களை வந்து உள்ளே கொண்டு போய் சேர்த்துரும் அப்படிங்கிறது தான். அந்த அடிப்படையில் ஆரம்ப காலகட்டங்களில் குர்ஆன் சுன்னா என்ற போர்வையில் உள்ளே வந்துட்டு இப்போ என்ன செய்கிறாங்க அப்படின்னா அதுக்கு நேர் மாற்றமான நிலை என்ன செய்கிறாங்க போதிக்கிறது அப்படிங்கிறது மிக தெளிவாக தெரியுது. அவங்களுக்கு வந்து வேறு ஒன்றை சொல்லி நம்ம அடையாளப்படுத்தணுன்ற அவசியம் கிடையாது. சூப்பர் முஸ்லீம் முஸ்தபாவுடைய வீடியோ வந்து தொடர்ந்து ஒருத்தன் பார்த்தானாவே அவன் தெரிஞ்சுக்கலாம் அவன் ஷியால தான் இருக்கிறான் அப்படிங்கிறத திட்டவட்டமாக தெரிஞ்சுக்கலாம். அதை சிந்திச்சு பார்க்கக்கூடியவங்களாக இருந்தாலே அதுவே போதுமானது. அதை தாண்டி அவங்களுக்கு வேறு எந்த அட்வைஸ் வந்து பண்ண வேண்டியதில்லை.